ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாணவிகள் விடுதிக்குள் சுடிதார் அணிந்து வந்த மர்ம ஆசாமி. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் பல்வேறு மருத்துவ படிப்புகள் பயிலும் மாணவ மாணவிகள் மருத்துவமனை வளாகத்தில் தங்கி பயின்று வருகின்றனர். இதற்காக அங்கு தனித்தனி விடுகளும் அதற்கு காவலாளிகளும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருதினங்களுக்கு முன்பு நள்ளிரவு ஒரு மணியளவில் மருத்துவமனை வளாகத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருந்தது. அப்போது அங்கு சுடிதார் அணிந்தபடி மர்ம நபர் ஒருவர் மாணவிகள் விடுதியின் அருகே அங்குமிங்குமாக சுற்றித் திரிந்துள்ளார். பின்னர் அந்த மர்ம நபர் காவலாளி இல்லாத நேரம் பார்த்து நைசாக விடுதிக்குள் நுழைந்தார்.
பாட்டி ஃபாஸ்டா இருங்க.
விடுதிக்குள் சென்ற மர்ம ஆசாமி முகத்தை துப்பாட்டாவால் மறைத்தபடி மாணவிகள் தங்கியிருக்கும் அறைகள் ஒவ்வொன்றாக நோட்டமிட்டுள்ளார். அப்போது விடுதிக்குள் புதிதாக மாணவி யாரோ வந்துள்ளார் என நினைத்த மற்ற மாணவிகளும் இதனை கண்டு கொள்ளவில்லை. இதற்கிடையே மர்ம நபர் ஒருவர் சுடிதார் அணிந்தபடி விடுதிக்குள் நடமாடுவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாணவி ஒருவர் கூச்சலிட்டார். அப்போதுதான் சுடிதாருடன் சுற்றித் திரிந்த மர்ம ஆசாமி பெண் அல்ல, அது ஒரு ஆண் என்பது தெரிய வந்தது. உடனே சுதாரித்துக் கொண்ட அந்த வாலிபர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக மருத்துவக் கல்லூரி சார்பில் ஆசாரிபள்ளம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் நேசமணி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவிகள் விடுதிக்குள் நுழைந்த மர்ம வாலிபரை தேடி வருகிறார்கள்.